நற்பவி. ஸ்ரீ காகபுஜுண்டரின் பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும் பாடல் நூத்தி இருபது. மேலானோர் தரைதனிலே முனி மேலானோர் மேவுகின்ற முழுப்பதமும் கண்டாலன்றே கீழானோர் சொன்ன முறை குறையேயாகோ கீழிருக்கும் அதுபோலே சரிதை மேலே சரிதை போலே சூழானோர் பிரசோப துன்பம் தன்னை தூண்டியவன் சொல்லி எழும் கதை போலாகும். தாழா ஓர் மேலிருந்து சொன்ன சொல்லை தந்தி முகன் தம்பியொடு தான் தட்டாரே. இப்பூமியிலே சுச்சித்தர் முனிவர் போன்றோரே மேலானவர்கள். தன்னுளே மேவுகின்ற மெய்ப்பொருளின் முழு உண்மைகளையும் அறிந்து அதுவே ஈசன் திருவடி என்பதை உணர்ந்து தியானம் செய்து பார். இதனை முழு பக்குவம் பெற்று காண்பதுவே மெய் தவமாகும். இதுவன்றி இதை அறியாத மற்றவர்கள் சொல்லும் யோக ஞான முறைகள் எல்லாம் தவறே ஆகும். கீழிருக்கும் குண்டலினி சக்தியை எழுப்பும் கலையான வாசியை உணராமல் பல கதைகளை சொல்லி கற்றுத்தரும் சாதனைகள் உண்மையாகாது. இது போன்றே பொய் கலைகளை பயிற்சி செய்வதனால் பிரசவத்தில் பெண்கள் படும் துன்பம் போல உடலுக்கு உபாதைகள் ஏற்பட்டுவிடும். அவை அறிவை அடையாது உணர்ச்சிகளை தூண்டி வாசியினால் சேர்ந்து வெளிப்படும் நீரை நினைத்தே ஏங்கி விந்து விட்டவன் நொந்து கெட்டான் என்ற கதை போல் ஆகிவிடும். எப்போதும் அழியாத ஒரு மெய்ப்பொருளின் மேலிருந்து நான் சொல்லும் யோக ஞானத்தை கணபதியும் கந்தனும் உண்மை என்பதை எடுத்துரைப்பார்களப்பா. பாடல் நூத்தி இருபத்தி ஒண்ணு. தட்டார்கள் பிரம்மரிஷியானாலும் தான் தவசிகட்கும் எட்டாது பின்னார் தோணோ. கொட்டார்கள் தவநெறி பெரியோரானால் குருவென்று சொல்லார்கள் சிநேகர் போல விட்டார்கள் அன்புதனை சிநேகமானார் விரதமன்ன நெறியில்லா சுகியானார்கள். கட்டார்கள் அன்பு கொண்டு குருவும் தெய்வம் கலை சுவடி சாத்திரங்கள் பீடமாச்சே. பிரம்ம ரிஷியானவர்களும் என் சொல்லை தட்ட மாட்டார்கள். பெரும் தவசிகளுக்கும் நான் கூறும் மெய்ப்பொருள் உண்மை கிடைக்காது. நான் சொல்லியதே உண்மை என்பதை அவரவர் அனுபவத்தால் அறிந்த பின்னர்தான் அது தோன்றும். தவசு நெறியில் இருக்கும் பெரியோர்கள் அதையே இமை கொட்டாது பார்த்து தவம் புரிவார்கள். அதையே மெய்குரு என உணர்ந்த பின்னர் தன்னை குருவென்று சொல்லிக் கொள்ளாமல் நம் நண்பரை போலிருந்து மெய் வழியை போதிப்பார்கள். அன்பே சிவம் என இருந்து அன்பையே போதித்து அனைவருக்கும் சிநேகராகி சிவத்தோடே சேர்ந்திருப்பர். விரதங்கள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் போன்றவைகளை விட்டு எந்நேரமும் சும்மா இருக்கும் சுகத்தில் இருப்பார்கள். அன்பையே ஆயுதமாக கொண்டு அவன் திருவடி நிழலே குரு எனக் கண்டு இறைவனுடன் கலந்து தெய்வமாவார்கள். உண்மை மெய்ப்பொருளை உனக்குள் உணர்ந்து யோக ஞான சாதனைகளை தொடங்கு. எல்லா கலைகளுக்கும் எட்டு புத்தகங்களுக்கும் சாஸ்திரங்கள் எட்டு புத்தகங்களுக்கும் சாஸ்திரங்கள் யாவிற்கும் அதுவே பீடமாக இருப்பதை அறிந்து கொள்ளப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.